மத்திய அரசின் நலத்திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு பெற்றுத்தரவே ஓபிஎஸும் தானும் கூட்டணி வைத்துள்ளதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சிவகங்கையில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் அவர் பேசியதை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பிரதமர் மோடி மீண்டும் இந்தியாவின் முதல்வராக வருவதற்கு தமிழ்நாட்டிலே நீங்கள் சிறப்பான வெற்றியை தேடித் தருகின்ற விதமாக தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இது பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். இப்பொழுது நமது கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக மூன்றாவது முறை இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்கள் நமது கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறார். திமுக கூட்டணிக்கு யாருங்க பிரதமர் வேட்பாளர்? தயவு செய்து அந்த கூட்டணி வேட்பாளர்களை அதிலிருந்து வந்து பேசுகிற பெரிய தலைவர்களை நீங்க கேட்கணும். இப்ப இந்த கூட்டணியின் தலைமையாக கம்பீரமாக மோடி அவர்கள் இருக்கிறார். இந்தி கூட்டணிக்கு திமுக அமைத்திருக்கிற அந்த கூட்டணிக்கு யாரை பிரதமராக்க போகிறார்கள் அதே என்ன முடிவு அல்ல. அந்த பழனிசாமி எதுக்காக போட்டியிடுறாரு? இங்க யாரு வேட்பாளர்? ஆட்சி அதிகாரம் இருந்தப்ப மக்கள் வரி பணத்தை எல்லாம் சுருட்டியவர்கள் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. பாவம் யாரோ ஒருத்தரை நெஞ்சில் வச்சுட்டு. உண்மைதானே? பழனிசாமி நிக்கிறதுக்கு காரணம் ஏன் அவர் தான் சேலத்து சிங்கமாச்சே, புரட்சி தமிழனாச்சே, ஏன் சேலத்துல போட்டியிட வேண்டியது?